Voice Of Sarathi சேனலுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்கும் மிகப்பெரிய வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ஆபீசர் ஆன் டியூட்டி படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
சார், ஹரிசங்கர் சார் சொன்னார்னு ஒரு கேஸை விசாரிக்க ஆரம்பிச்சோம்.
ஒரு நாலு பசங்களை தேவையில்லாம அவங்கள டச் பண்ணும்போது, அவங்களோட ஈகோ டச் பண்ணும்போது, அவங்கள துன்புறுத்தும் போது, அவங்க ஜஸ்ட் ஒரு சைக்கோத்தனத்தோட உச்சத்துல போனா எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் இந்த கதையை கொண்டு போயிருக்காங்க.
ஒரு கிரைம் சீன்ல கிடைக்கிற ஆதாரத்தை வச்சு மூலக்கருவை கண்டுபிடிக்கிறது தான் விசாரணையோட சாராம்சம்.
படம் ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்குள்ள போகும்போதே கதைக்குள்ள போயிடுவாங்க. எங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஓபி அடிக்காம உள்ள போயிடுவாங்க. போலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோ தாங்க, அவங்க லீட் பண்ணியிருக்காங்க. அவங்களோட கேரக்டரை பத்தி ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷத்தை சொல்லிடுறாங்க, நமக்கு தெரிஞ்சிருது இவர் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் அப்படின்னு. ஃப்ளாஷ்பேக்ல வந்து பார்த்தீங்கன்னா இவர் யார், எப்படிப்பட்டவர்னு வருது. அதை கண்டிப்பாக படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் சில படங்கள் நமக்கு ஞாபகம் வரலாங்க. முக்கியமாக தமிழில் நான் மகான் அல்ல, வேட்டையாடு விளையாடு இந்த மாதிரி ஒரு பாணியில கொண்டு போயிருக்காங்க. அதுக்காக அதை அப்படியே காப்பி அடிச்சு இது பண்ணல, இதை டிஃப்ரெண்ட்டாக அவங்க டைப்ல நமக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப அழகா நேர்த்தியாக கொண்டு போயிருக்காங்க.
அதோட வீடு உள்பக்கம் பூட்டி இருந்தது.
இதுல பாத்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு சீன் ஒன்று இருக்குங்க. அந்த சீன்ல பாத்தீங்கன்னா ஸ்கிரீன் பிளே வந்து அப்படி இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒருத்தர் பாயிண்ட் ஆஃப்ல சொல்லும் போது அது ஸ்கிரீன் பிளேவா இருக்கும். ரெண்டாவதா இன்னொருத்தர் சொல்லும் போது அது டைப்ல இருக்கும். கடைசியா அது மாதிரி ஒரு நாலு பிட்டு அஞ்சு பிட்டு சேர்ந்து பார்த்து கடைசியா ஒரு கன்க்ளூஷன் ஒன்று கொண்டு வருவாங்க. நமக்கு அப்படியே அட இப்படிதானா அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு ஃபீல் வருங்க.
நேத்து நைட் இங்க யார் யாரோ வந்திருக்காங்க.
படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலஞ்சு சீன்ல மிரட்டி இருப்பாங்க. அப்படி நமக்கே வந்து திகிலா இருக்கும், த்ரில்லிங்கா இருக்கும். ஒரு லிஃப்ட் சீன்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்குள்ள நடக்க ஒரு சின்ன ஒரு விஷயமா இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு வீட்டுக்குள்ள போயிட்டு ஒரு கொலை ஒன்று பண்ணுவாங்க. அதை வந்து எப்படி மேக் பண்றாங்க அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரியாலிட்டியா சொல்லியிருப்பாங்க. படம் பார்க்கும்போதே நம்ம வந்து அடுத்து நடக்க போதோ, அடுத்து என்ன பண்ண போறாங்களோ, ஏன்னா இவங்க ஒரு சைக்கோ நாலு பேருமே, ரெண்டு கேர்ள்ஸ் வேற இருப்பாங்க. அது ரொம்பவே நம்ம த்ரில்லிங் மோட்ல வச்சு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸா ஒரு எலிமெண்ட்ஸ்லாம் கலந்து வச்சு கடைசியா கிளைமேக்ஸ் முடிக்கும் போது ரொம்ப கன்வின்சிங்கா முடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை நீங்க பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் எந்த மாதிரி ஒரு ஃபீல் வரும் அப்படின்னா, வேட்டையாடி விளையாடு படம் பார்த்துருப்பீங்களே, அந்த படம் பார்த்து முடிச்சு உங்களுக்கு என்ன மாதிரி ஃபீல் இருந்துச்சோ அதில் கண்டிப்பா ஒரு அறுபது எழுபது சதவீதம் அதே ஃபீல் உங்களுக்கு கண்டிப்பா வருங்க. மொத்தத்தில் இந்த படம் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கு இந்த கண்டிப்பா இந்த படம் டிசப்பாயின்மெண்ட் பண்ணவே பண்ணாது. யோசிக்காம இந்த படத்தை பார்க்கலாம். ஓடிடியில் இந்த படம் இப்போ வந்துருச்சுங்க, கண்டிப்பாக பார்க்கலாம். நீங்கள் இந்த படம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுடைய கமெண்ட்டை கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க. இதெல்லாம் டக்குன்னு தோணுச்சு பட்டுன்னு சொல்லிட்டேன். சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா.